அனைவருக்கும் வணக்கம். என் பேர் புவனேஷ்குமார். நான் தமிழ்நாடு காவல்துறையில் கிரேடு 2 போலீஸ் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, போலீஸில் leave details அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்கெல்லாம் leave எடுக்கலாம், லீவ்னோட வகைகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா, சிஎல் கேஷுவல் leave அப்படின்ற தற்செயல் விடுப்பு. தற்செயல் விடுப்பு வந்து ஏஆருக்கு, ஸ்டேஷனில் இருக்க எலண்டோ போலீஸ்க்கு எல்லாருக்குமே 12 நாள் தான் வந்து சிஎல். இதே டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸில் வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னம்னா நமக்கு 22 நாள் வந்துட்டு தற்செயல் விடுப்பு சிஎல் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. அது கூட வந்துட்டு நம்ம இப்போ ஒரு நாள் leave போகிறோம், 2 நாள் சிஎல் போகிறோம் அப்படின்னம்னா அது வந்து அரசு விடுமுறை நாட்களான சனி ஞாயிறுக்கு முன்னாடியோ பின்னாடியோ போகிறோம் அப்படின்னம்னா அந்த நாட்களையும் சேர்த்து நம்ம வந்து சிஎல்ல வந்துட்டு பர்மிஷனாக சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வந்து leave வாங்குகிறோம் அப்படின்னம்னா வெள்ளி கூட சனிக்கிழமையும் சேர்த்து, அது அரசு விடுமுறை நாளுங்கிறதுனால சனிக்கிழமையும் சேர்த்து வந்துட்டு ஒரு நாள் பர்மிஷன், சனிக்கிழமை சிஎல், சரி வெள்ளிக்கிழமை சிஎல், சனிக்கிழமை வந்து பர்மிஷன், ஹாலிடே பர்மிஷன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நாள் சேர்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு சிஎல் இருக்கும். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஸ்பெஷல் சிஎல். ஸ்பெஷல் சிஎல் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அது வந்துட்டு ஒரு மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்க்காக தருவாங்க. அதாவது இப்போ வந்து நாம், அதாவது ஆண்கள் வந்துட்டு கருத்தடை அறுவை சிகிச்சை செஞ்சிட்டாலோ அல்லது வந்து அவங்களுடைய போலீஸினுடைய மனைவி வந்துட்டு அந்த மாதிரி வந்து கருத்தடை அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாங்கனால வந்து 7 நாள் வந்துட்டு ஸ்பெஷல் சிஎல், அதாவது சிறப்பு தற்செயல் விடுப்பு வந்து எடுத்துக்கலாம். அது தவிர்த்து ஒரு பெண் காவலராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட்டுச்சு, அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னம்னா அதுக்கு வந்து 45 நாள் வந்துட்டு வந்து அதுக்கு leave ஸ்பெஷல் சிஎல் வந்துட்டு இருக்குது அவங்களுக்கு. அடுத்தது வந்துட்டு ஸ்போர்ட்ஸ், நம்ம வந்து ஏதாவது ஒரு கேம்ஸில் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நேஷ்னல் லெவல்லையோ, அதாவது ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில், ஸ்டேட் லெவலுக்கு கிடையாது, நேஷ்னல் லெவல்லையோ இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ நம்ம வந்து விளையாட போகிறோம் அப்படின்னம்னா அதுக்காக 30 நாள் பயிற்சிக்காக வந்து இந்த ஸ்பெஷல் லீவை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் சிஎல் 21 நாள் ஒரு இதுக்கு இருக்குது. அது என்னென்னா நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு தொற்று நோய் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த தொற்று நோய்க்காக வந்துட்டு 21 நாள் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்பெஷல் சிஎல் தருவாங்க. அதாவது நம்ம வந்து பிளேக், காலரா இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தொற்று நோய் ஏற்படுது அப்படின்னம்னா அந்த தொற்று நோய்க்கு காரணமாக 21 நாள் வந்துட்டு நமக்கு சிறப்பு தற்செயல் விடுப்பு வந்து தருவாங்க. இதுதான் வந்துட்டு சிஎல், ஸ்பெஷல் சிஎல்னுடைய டீட்டெயில்ஸு. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இஎல், அதாவது ஈட்டிய விடுப்பு, இயர்ண்டு leave அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இயர்ண்டு leave பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் 6 மாதத்துக்கு 15 நாளும், ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் 6 மாதத்துக்கு 15 நாளுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்துட்டு 30 நாள் வந்துட்டு நமக்கு இயர்லி leave வந்துட்டு இஎல் வந்துட்டு அவைல் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம வந்து இஎல் நம்ம எடுக்காமல் வச்சுருக்கோம் அப்படின்னோம்னா, இப்போ 30 நாள் ஒரு வருஷத்துக்கு 30 நாள் வந்துட்டு நமக்கு இஎல் கணக்கு. இப்போ அந்த 30 நாள் நம்ம எடுக்காமல் வச்சுருக்கோம் அப்படின்னோம்னா 15 நாள் வந்து இயருக்கு 15 நாள் கணக்கில் வந்துட்டு நம்ம சரண்டர் பண்ணிக்கலாம். இதே வந்துட்டு நம்ம எடுக்காமையே இஎல்லே எடுக்காமையே கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்து நம்ம கடைசியாக ஒரு 240 நாள் வரைக்கும் வந்துட்டு அதிகபட்சமாக 240 நாளும் ப்ளஸ் அந்த ப்ரெசண்ட்டு 6 மந்த்தினுடைய 15 நாளும் சேர்த்து மொத்தமாக வந்துட்டு 255 நாள் வந்துட்டு நம்ம இஎல் வச்சுருந்தோம் அப்படின்னம்னா அதை அப்படியே சரண்டர் பண்ணி நம்ம சேலரி, அதாவது சேலரி நம்ம அப்போ ப்ரெசன்ட் சேலரி என்னவோ அந்த ப்ரெசன்ட் சேலரி கணக்குக்கு வந்துட்டு நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு ஏர்ன்டு லீவினுடைய டீட்டெயில்ஸு. அடுத்தது வந்துட்டு எம்எல் மெடிக்கல் leave அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ட்ரைனிங் முடிச்சுட்டு ப்ரொஃபஷ்னல் பீரியடும் 2 வருஷம் மொத்தமாக, அதாவது தகுதிகான் பருவம் 2 வருஷம் முடிக்கிற வரைக்கும் வந்துட்டு மெடிக்கல் leave வந்து எடுக்கக்கூடாது. எடுத்தோம் அப்படின்னோம்னா நம்ம எவ்வளோ நாள் எடுக்கிறோமோ அவ்வளோ நாளைக்கு வந்துட்டு தகுதிகான் பருவம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். இதுவே வந்து ட்ரைனிங்கில் இருக்கிறப்போ நம்ம மெடிக்கல் leave எடுக்கிறோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து பேக் ஸ்குவாட் போயிடுவோம். பேக் ஸ்குவாடு போயிட்டு மறுபடியும் இப்போ நம்ம 10 நாள் வந்துட்டு மெடிக்கல் லீவில் போகிறோம் ட்ரைனிங்கில் இருக்கும்போது அப்படின்னோம்னா அந்த 10 நாள் வந்துட்டு நம்ம எல்லோரும் ட்ரைனிங் முடிச்சுட்டு டியூட்டிலே போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. நாம் வந்து அதாவது இந்த ட்ரைனிங் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் போயிட்டு எந்த ஏரியா இருக்கோ அந்த ஏரியாக்கே போயிடுவாங்க. ஆனால் வந்துட்டு நாம் மட்டும் மெடிக்கல் leave எடுத்தவங்க மட்டும் வந்துட்டு தனியாக பேக் ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு பேக் ஸ்குவாடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ட்ரைனிங் நடந்துகிட்ருக்கும், அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ அந்த ஒரு விஷயம் இருக்குது. இதில் இது எக்ஸாம்பிள் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் என் கூட ட்ரைனிங்கில் இருக்கும்போது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் மெடிக்கல் லீவில் போட்டாப்புல. அவர் வந்துட்டு என்னோட லா மார்க்கில் அதிக மார்க் தான் வாங்கியிருந்தாப்புல. இப்போ பார்த்துட்டோம்னா 2 பேருமே ஈரோடு தான். இப்போ வந்து நாங்கள் 2 பேருமே இப்போ அவர் 10 நாள் ட்ரைனிங் லேட்டானாலுமே அவர் 2 பேருமே வில்லிங் கொடுத்து ஈரோடு தான் கொடுத்துருந்தோம். ஆனால் அவர் பேக் ஸ்குவாடு போனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா ஈரோடு வேக்கன்ட் ஃபில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் தஞ்சாவூர் ட்ரான்ஸ்ஃபரில் போட்டு விட்டாங்க. அப்போ ஈரோடு வேக்கண்ட் இல்லாமல் தஞ்சாவூரில் 2 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டான ஈரோடுக்கு வர முடிஞ்சிச்சு. அதனால் அந்த மெடிக்கல் leave வந்து அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த் ட்ரைனிங் பீரியட்லேயோ அல்லது வந்துட்டு அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு 1 மந்த் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கில் போய் இருக்கிறப்பையோ வந்து மெடிக்கல் leave எடுக்காமல் இருக்கிற வரைக்கும் பரவாயில்லையாக இருக்கும். ட்ரைனிங் முடிச்சுட்டு நம்ம ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எடுக்கணும்னு எடுத்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய தகுதிகான் பருவம் வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்சுருவாங்க. அதாவது எத்தனை நாள் 10 நாள் மெடிக்கல் leave எடுத்தாலும் அந்த 10 நாளைக்குமே வந்துட்டு ப்ரொவிஷனல் பீரியடு வந்து போஸ்ட்போன் ஆகிடும். அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது வந்துட்டு அந்த மெடிக்கல் லீவில் வந்துட்டு எந்தெந்த மெடிக்கல் leave வந்து எத்தனை இயருக்கு வந்துட்டு எத்தனை நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து நம்ம இப்போ ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா வந்து நம்ம ட்ரைனிங் ஜாயின் பண்ணதுலேருந்து 2 வருஷம் வரைக்கும் மெடிக்கல் leave எடுக்கக்கூடாது. 2 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் 90 நாள் வந்து மெடிக்கல் leave எடுத்துக்கலாம். அடுத்தது 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் 180 நாள் நம்ம வந்து மெடிக்கல் leave எடுத்துக்கலாம். 10 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரைக்கும் 270 நாள் வந்து மெடிக்கல் leave எடுத்துக்கலாம். 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் 360 நாள் வந்து மெடிக்கல் leave எடுத்துக்கலாம். அடுத்தது 20 வருஷத்துக்கு மேலே நம்ம சர்வீஸ் போயிருச்சு அப்படின்னாலே 540 நாள் வரைக்கும் வந்து மெடிக்கல் leave எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நம்ம வந்து 60 நாளைக்கு மேலே 60 நாளைக்கு மேலே நம்ம வந்து ஒரு மெடிக்கல் leave எடுக்கிறோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து மெடிக்கல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போர்டு அட்டன் பண்ணி அந்த போர்டை கிளியர் பண்ணிட்டு தான் மறுபடியும் டியூட்டி ஜாயின் பண்ண முடியும். 60 நாளைக்கு குறைவாக 58 நாள் தான் வந்து போலீஸில் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் புக் மேனுவல் படி 60 நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து போலீஸில் 58 நாள் தான் சொல்லுவாங்க. 58 நாளைக்கு குறைவாக நம்ம leave எடுத்திருந்தோம்னா நம்ம டைரெக்டாக வந்துட்டு ஃபிட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய்ட்டு டியூட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு அந்த 58 நாளை தாண்டிருச்சு அப்படின்னாலே மெடிக்கல் போர்டு அட்டன் பண்ணி அந்த மெடிக்கல் போர்டில் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் வந்துட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா, இப்போ அந்த மெடிக்கல் leave எடுத்ததுமே 3 நாளைக்குள்ளார வந்துட்டு நான் இந்த மாதிரி மெடிக்கல் லீவில் போயிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த வந்துட்டு நம்ம வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து தெரிவிக்கணும். வந்து தெரிவிக்கலை அப்படின்னோம்னா நம்மளுடைய இடி விடுப்பு இருக்குல்லவா, அந்த ஈடி விடுப்புலேருந்து நம்ம எடுக்கிற நாளை கழிச்சிருவாங்க. அடுத்தது இப்போ அந்த நம்ம ஈடி விடுப்பும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் சம்பளத்திலிருந்து ஈட்டா விடுப்பாக அதை வந்து கழித்து நம்ம சம்பளத்திலிருந்து கட் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம மெடிக்கல் leave போகிறோம் அப்படின்னோம்னா அந்த மெடிக்கல் லீவினுடைய டீட்டெயிலை வந்துட்டு நம்ம வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து மெடிக்கலில் லீவில் வந்துட்டு அப்படின்றத தெரிவிக்கணும். அடுத்தது நம்ம வந்து loss of pay அப்படின்றது எதுக்காக போடுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஏதாவது வந்துட்டு ஒரு குடும்ப பிரச்சனைகளுக்காகவோ உடல்நிலை சரியில்லைனாலும், அதாவது எந்த லீவுமே எடுக்க முடியலனாலோ, அல்லது வந்து சிலர் வந்து படிக்கிறதுக்காக, சிலர் வந்து ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் லைனில் கிளிக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ்க்காக வேண்டி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்துட்டு முன் அனுமதி பெற்று வந்து leave வாங்கலாம். அது வந்து குறைஞ்சது வந்துட்டு ஒரு 3 மாதத்துலேருந்தே வாங்குறாங்க. 3 மாதத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் வந்துட்டு வந்து இந்த ஊதியமில்லா விடுப்பு, லாஸ் ஆஃப் பே அல்லது என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா leave வித்தவுட் பே, ஊதியமில்லா விடுப்பு அப்படின்றது சொல்லுவாங்க. இப்போ இந்த இதுக்கு என்னென்னா எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா, ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா, குரூப் 1 படிக்கிறேன், இல்லைனா குரூப் 2 படிக்கிறேன், யூபிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்றவங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னோம்னா வந்து எஸ்பி சார் அவங்கக்கிட்ட வந்துட்டு இல்லை கமாண்டன்ட் சார் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நான் படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிரிவிவன்ஸ் ஏறி வந்து leave வாங்குவாங்க. leave வாங்கிட்டு இப்போ எனக்கு 1 இயர் வேணும் அப்படின்னோம்னா அந்த 1 இயருக்கு வந்துட்டு நமக்கு சேலரி கிடையாது, எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அப்புறம் வந்துட்டு இப்போ நம்ம பேட்ச், இப்போ வந்து நான் 18 பேட்ச் அப்படின்னா நான் 18 பேட்சில் இருந்துட்டு ஒரு 1 இயர் வந்து leave எடுத்துட்றேன் அப்படின்னா என் கூட இருக்கிற மற்ற எல்லாருமே வந்துட்டு 1 இயருக்கு முன்னாடி இப்போ வந்து 2028 வந்து கிரேடு 1 போலீஸாக வந்துட்டு ப்ரொமோட் ஆகிடுவாங்க. ஆனால் நான் வந்து 2019, அதாவது 1 இயர் கழித்து தான் வந்துட்டு ப்ரொமோட் ஆகும். எவ்வளோ நாள் வந்துட்டு நான் leave போடுறேனோ, ஒரு வருஷம் போட்டேன் அப்படின்னா என்னோடய ப்ரொமோஷனில் 1 இயர் வந்துட்டு லேட் ஆகும். அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படின்றதும் அதே மாதிரி இப்போ 1 இயர் நான் leave போட்டேன் அப்படின்னா எங்கள் பேட்ச்மேட்ஸ் எல்லாருமே வாங்கிட்டு இருக்கிறத விட ஒரு 2000 ரூபாய் அவங்க அந்த மந்த் சேலரியில் 2000 ரூபாய் கம்மியாக வாங்குற மாதிரி இருக்கும். அந்த 1 இயருக்கான இன்க்ரிமெண்ட் வந்துட்டு நமக்கு இருக்காமல் போயிடும். இன்க்ரிமெண்ட்டு இல்லாத போயிருச்சு அப்படின்னம்னா நமக்கு அது அவ்வளோ வந்து பாதிப்பாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாருமே வந்து டியூட்டியில் இருந்துகிட்டே படிக்கிறதுக்கு அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா உமன்ஸுக்கு வந்துட்டு மகப்பேறு விடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிருக்கு அப்படின்னா மொத்தமாக வந்துட்டு 1 இயர் 12 மாதம் வந்துட்டு 365 நாள் வந்து 12 மாதம் வந்து leave. சிஸ்டர் அவங்கெல்லாம் வந்து போலீஸில் தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்துட்டு எப்போ டெலிவரி டைம் சொல்லியிருக்காங்களோ டெலிவரி டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்குமே டியூட்டிக்கு வந்துட்டு தான் இருப்பாங்க. வந்துட்டு அந்த டெலிவரி சமயத்தப்போ வந்து கடைசி சமயத்தில் தான் வந்துட்டு leave போடுவாங்க. அப்போ தான் வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கடைசி வரைக்கும் ஒரு 1 இயருக்கு வந்து குழந்தைய கேர் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுனால மெடிக்கல் leave வந்து கடைசி 10 நாள் இருக்கிற சமயத்தில் தான், டெலிவரிக்கு கடைசி 10 நாள் இருக்கிற சமயத்தில் தான் எடுப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் லைட் டியூட்டியாக இருக்கிறதுனால, சாரி பர்மிஷன் இருக்கிறதுனால, லைட் டியூட்டியாக இருக்கிறதுனால அவங்க டியூட்டிக்கு வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு லாஸ்ட்டு ஒரு 10 டேஸ் இருக்கும்போது லீவில் போனாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அப்படி தான் போவாங்க மெடிக்கல் leave. ஆனால் மெடிக்கல் லீவுக்கு நமக்கு வந்து அதாவது மெட்டர்னிட்டி லீவுக்கு வந்துட்டு நமக்கு மகப்பேறு விடுப்புக்கு வந்துட்டு சம்பளம் முழு சம்பளம் வந்துடும். அந்த டிஏஇடிஆர் மற்றபடி அலவன்சஸ் மட்டும் ரிஸ்க் அலவன்ஸு இது மட்டும் வந்து கட் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து சம்பளம் அப்படின்றது முழு சம்பளம் அப்படியே வந்து வந்துடும். அதாவது டியூட்டிக்கு வந்தால் கிடைக்கக்கூடிய ரிஸ்க் அலவன்ஸ் போன்ற சில சிறப்பு பணம் மட்டும் வந்துட்டு கட் பண்ணிடுவாங்க. அடுத்தது வந்துட்டு எல்லாருமே கேட்குறது வந்து leave கொடுப்பாங்களா leave கொடுப்பாங்களா அப்படின்றத leave பற்றியே தான் கேட்குறாங்க நிறைய பேர். leave details போடுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னம்னா, நம்ம போலீஸில் வந்துட்டோம் அப்படின்னம்னா இப்போ நம்ம ப்ரைவேட் டியூட்டியில் இருக்கிற மாதிரி வந்து நமக்கு எப்படின்னா இந்த சண்டே அப்படின்னம்னா leave. இப்போ நமக்கு வந்து ஒரு ப்ரீ பிளானடாக வந்து இப்போ நாளைக்கு நம்ம leave கண்டிப்பாக போயிடுவோம், போய் இந்த வேலையை பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. நம்ம போகும்போது அந்த வேலையை முடிக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் வந்து செட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குமோ தவிர நம்ம வந்து எதிர்பார்க்குற சமயத்தில் கண்டிப்பாக கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிற்க முடியாது. ஏன்னா வந்து உயரதிகாரிகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்குமே வந்து அதே மாதிரி தான் வந்து டியூட்டி இருக்கும், அதே மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். அதனால் வந்துட்டு எல்லாருமே கேட்குறது டியூட்டி leave சம்மந்தமாக தான் கேட்குறீங்க. leave வந்து நமக்கு சூழ்நிலையை பொறுத்து, டியூட்டி எமர்ஜென்சியை பொறுத்து கண்டிப்பாக தருவாங்க. தரமாட்டேன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. எல்லாருமே என்னவாங்கன்னா, உங்கள் leave நீங்கள் எடுக்கிறீங்க, நான் ஏன்ப்பா தரமாட்டேன் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னா, டியூட்டினுடைய சூழ்நிலை தன்மையை பொறுத்து தான் வந்துட்டு இந்த leave எல்லாமே கிடைக்கும். வந்து இவ்வளோ தீவிரமாக எலெக்ஷன் போயிட்டு இருக்கும்போது நம்ம போய் மெடிக்கல் leave கொடுங்க, இல்லை வந்துட்டு இஎல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் போயிட்டுருக்கு, டியூட்டிக்கு ஆள் இல்லைன்னு பக்கத்து ஸ்டேட்டில் இருந்தெல்லாம் வந்துட்டு ஆள் வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம leave கேட்டோம்னா எப்படி தருவாங்க? அது ஒரு விஷயம் இருக்குது அல்லவா? அந்த மாதிரி வந்து சின்னதாக சிம்பிளாக ஒரு 2 நாள் சிஎல் அந்த மாதிரினா கூட சரி போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க. ஆனால் leave தேவைப்படும் போது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, போய்க்கலாம். அடுத்தது வந்துட்டு வீக்லி ஆஃப். வீக்லி ஆஃப் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு முடிஞ்ச வரைக்கும் டியூட்டினுடைய தன்மையை கன்சிடர் பண்ணிவிட்டு வீக்லி ஆஃப் கொடுத்துட்றாங்க. 6 நாள் டியூட்டி பார்த்தோம்னா ஒரு நாள் வந்துட்டு வீக்லி ஆஃப் அப்படின்றது மேக்ஸிமம் கிடச்சிருது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஓய்வு தினமாக இருக்கும். அதில் வந்துட்டு ஃபேமிலியோட வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்து நம்ம இருந்துக்கலாம். இதுதான் வந்துட்டு போலீஸில் leave details. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.